யாரோ ஒரு தலைவருக்காக முஹப்பத்து இருக்க வேண்டியதுதான், அதற்காக இப்படியா? ஏன் இதை இங்கு மையப்படுத்து என்று சொன்னால், இதை பார்க்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்ணும் அதை செய்வாள். அவள் செய்தது போன்று, அவள் பேர் வாங்கியது போன்று நானும் கர்ப்பமுற்றால் நானும் குழந்தை பெற்றெடுத்து அவள் 2 மாதம் நான் 1 வருஷ காலம் பேர் வைக்காமல் காத்திருப்பேன் என் தலைவர் வாயால் பேர் வைப்பதற்கு. உருவாயிட்டு வர்றாங்க முஸ்லீம்கள். அதை அவர் தோளில் கை போடுறது ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க, அவர் கிட்ட போய் பார்க்கறது ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. ஹோட்டல் என்னவோ அதுதான் நிஜத்தில் இருக்க போறாரு, அங்கே மட்டும் என்ன வேற மாதிரியா இருக்கும் போது முஸ்லீம்கள் யாரை பார்ப்பதற்கு பிரியப்படணும் தெரியுமா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க என்னைக்கு துடிச்சிருக்கிறோமா? புழுவா துடிச்சிருக்கிறோமா? அல்லது கவலையாவது பட்டிருக்கிறோமா? ஞாபகம் வச்சுங்க, கபர்ல வச்சதுக்கு பின்னாடி ரசூலுடைய போட்டோ காட்டப்படும். நீங்கள் 1000 போட்டோ கேலரி வச்சிருக்கலாம் மொபைல் ஃபோனில், ஆனால் ரசூலுடைய போட்டோவை காட்டப்படும், உங்களால் அதை அடையாளப்படுத்தவே முடியாது. யா முஹம்மத், இவர் என்னுடைய தலைவர் என்று உங்களால் சொல்ல முடிந்தால் நீங்கள் முஃப்லிஹூன், நீங்கள் தான் வெற்றியாளர்கள். உலகம் அழிகிற வரைக்கும் அந்த கபருடைய மண்ணு உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய மண்ணுக்கு சமம். வெளிப்பார்வைக்கு வேண்டுமானால் 6 அடி இருட்டு, ஆனால் அந்தரங்கத்தில் அல்லாஹு தாலா சுகபோக வாழ்க்கையை நேரடியாக இறக்குவான். இந்த சமூகத்தில் இப்படி எல்லாம் அர்த்தம் இல்லாமல் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த சமூகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் ஆஷுராவுடைய தினத்தை மறந்தவர்களாக அல்லது அதை மறுக்கிறவர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தவறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹதீஸ்.